Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம ரத சப்தமி பீஷ்மரின் 7 பாவங்களை போக்கிய சூரிய சக்தி கொண்ட எருக்கன் இலை குளியல், எருக்கன் இலை நீராட நல்ல நேரம், ஆண்கள் பெண்கள் நீராடும் முறை, ஏழேழு ஜென்ம பாவங்கள் நீக்கி சகல நன்மைகளும் கிட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த உலகத்தில் பாவம் செய்யாத மனிதனே இருக்க முடியாது. தெரிந்தோ தெரியாமலோ நாம் நிறைய பாவங்கள் செய்திருக்கோம். அதே போல்தான் இந்த பீஷ்மர் பாவமே செய்யாத ஒரு மனிதர் அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு மரணிக்கும் வேளையில் மரணம் வரவில்லை. அவர் ரொம்பவே கஷ்டப்பட்டார். அப்பொழுது அவர் தெரியாமல் செய்த பாவத்தை போக்கி அவருக்கு மரணத்தை கொடுத்தது இந்த எருக்க இலை தான். அப்பேற்பட்ட அந்த சூரியனின் சக்தி கொண்ட அந்த எருக்க இலை குளியலை இந்த ரத சப்தமி அன்னைக்கு நீங்கள் வச்சு நீராடும் பொழுது நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய அந்த 7 வகையான பாவங்களும் நீங்கிவிடும் அப்படின்றது ஐதீகம். அது அப்பேற்பட்ட அந்த எருக்க இலை குளியல் எப்படி நம்ம செய்வது, எந்த நேரத்தில் செய்வது, ஆண்கள் எப்படி நீராடுவது, பெண்கள் எப்படி நீராடுவது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த ரத சப்தமி என்றால் என்ன, பாவங்கள் துன்பங்கள் நீங்க செல்வம் சேர சூரிய பகவான் வழிபாடு எப்படி செய்வது அப்படின்ற முழு விளக்கத்தை ஒரு தெளிவான பதிவாக போட்டிருக்கோம். எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த ரத சப்தமி பார்த்திங்கன்னா பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வருகின்றது. சூரியன் அவதரித்த தினமான இந்த ரத சப்தமி அன்று சூரிய ஜெயந்தியாக கொண்டாடப்படுகின்றது. அன்றைக்கு நம்ம அதிகாலையிலேயே எழுந்து குளித்துவிட்டு இந்த சூரிய வழிபாடு செய்வது மிகப்பெரிய பலன்களை உங்களுக்கு கொடுக்கும், பல்வேறு நன்மைகளையும் உங்களுக்கு கொடுக்கும். அதெல்லாம் அந்த பதிவில் நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம், பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எருக்க இலை குளியல் எப்படி செய்வது அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த ரத சப்தமி அன்று பாவங்களை போக்கக்கூடிய அந்த எருக்க இலையை எதற்காக பயன்படுத்துகின்றோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மகாபாரதத்தில் குருஷேத்திர போரில் பீஷ்மர் அம்பு படுக்கையில் படுத்திருக்கும் பொழுது அவருடைய உயிர் இன்னும் பிரியாததற்கு என்ன காரணம் என்று வேத வியாசரிடம் கேட்ட பொழுது அவர் துரியோதனனின் சபையில் பாஞ்சாலிக்கு நேர்ந்த அந்த அநீதியை தட்டி கேட்க அங்கிருந்த ஒருவரும் முன்வரவில்லை. அங்கு பீஷ்மரும் இருந்தார் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. பீஷ்மர் அந்த சபையில் இருந்தும் கண்முன்னே ஒரு அநியாயம் நடக்கும் பொழுது அதே கண்கள் வழியாக பார்த்து கொண்டிருந்தும் காதுகள் வழியாக கேட்டு கொண்டிருந்தும் அவர் செயலற்ற நிலைமையில் இருந்ததனால 7 வகையான பாவம் செய்தவராக அவர் ஆகிவிட்டார். அதற்கான தண்டனையை தான் அவர் இப்பொழுது அனுபவித்து கொண்டிருக்கின்றார். அதுதான் விதி அப்படின்னு அவர் அந்த வியாசர் சொல்கின்றார். அதற்கு பீஷ்மர் இதற்கு பரிகாரம் என்ன, எப்படி வந்து எனக்கு நிம்மதியான அந்த மரணம் வந்து சேரும் அப்படின்னு கேட்கும் பொழுது வியாசர் வந்து ஒரு எருக்கம் செடியிலிருந்து 7 இலைகளை வந்து அவர் வந்து கொண்டு வந்தார். அவற்றை பீஷ்மரின் தலையிலும் கண்களிலும் 2 கால்களின் மீதும் அந்த தோல் புஜங்களின் மீதும் வைத்து விட்டார். அப்படி வைத்துவிட்டு சூரியனுக்கு நிகரான சக்தி இந்த எருக்கம் இலைகளுக்கு உண்டு, இதனுடைய வெப்பம் தாங்காமல் பீஷ்மருடைய உயிர் பிரியும் அப்படின்னு அவர் கூறினார். அதனால தான் அந்த எருக்கம் இலைகளை வைத்தவுடன் அந்த பீஷ்மரது அந்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி அவருக்கு மரணம் வந்து தழுவியது. அதனால் அவர் தெரியாமல் செய்த பாவங்களை போக்கிய அந்த எருக்கன் இலைகளை வைத்து அந்த சூரியனின் சக்தியை கொண்ட அந்த இலைகளை வைத்து நம்ம வந்து இந்த ரத சப்தமி அன்னைக்கு குளிக்கும் பொழுது நாமும் தெரியாமல் செய்த அந்த தெரிந்தும் தெரியாமல் செய்த 7 வகையான 7 ஜென்ம பாவங்களும் நீங்கும் அப்படின்றது ஐதீகம். இப்போது அந்த எருக்க இலை குளியலை எப்படி குளிப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் அந்த பிப்ரவரி 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் 6 மணியிலிருந்து 7:30க்குள் இந்த குளியலை வந்து நீங்கள் வந்து செய்யணும். இதற்கு ஒரு நன்றாக கழுவி 7 எருக்க இலைகளை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த 7 எருக்க இலைகளையுமே நீங்கள் வந்து கவிழ்த்து வந்து உங்கள் உடம்புல நம்ம சொல்கிற இடங்களில் வைக்க வேண்டும். தலையில் ஒரு இலையை வந்து திருப்பி நேரில் வைக்கக்கூடாது, கவுத்து வைக்கணும். தலையில் ஒரு இலையும், 2 இலைகள் வந்து கண்களுக்கும், 2 இலைகளை கால்களுக்கும், 2 இலைகளை தோள்களிலும் நீங்கள் வந்து வைக்கணும். ஒரு ஒரு இலையாக வைக்கணும். கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா எடுத்துட்டு அந்த 7 இலைகளையுமே ஒன்றாக சேர்த்து அதையும் வந்து நீங்கள் கவிழ்த்து வைத்து, ஆணாக இருந்தால் அதில் விபூதியையும் அட்சதையும் நீங்கள் வந்து போட்டுக்கொள்ள வேண்டும். பெண்ணாக இருந்தால் மஞ்சள் வந்து விபூதிக்கு பதிலாக மஞ்சள் சேர்த்து அட்சதை வந்து போட்டு அதை வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா தலையில் அப்படியே அந்த அட்சதையோடு கவிழ்த்து கொள்ளுங்கள். இலையை வந்து நேரில் வச்சு தான் அந்த அட்சதை, மஞ்சள் தூள், விபூதி இதெல்லாம் வந்து வைக்கணும். வச்சுட்டு கையிலிருந்து நீங்கள் கொண்டு போய் தலையில் அப்படியே அந்த அட்சதையோடு கவிழ்த்து வைத்திருங்க. இந்த அப்படியே தலையில் வச்சதோடு நீங்கள் தண்ணீரை எடுத்து தலைக்கு ஊற்றி குளிக்க வேண்டும். இப்படி செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செய்த 7 வகையான பாவங்கள் நீங்கி உங்களுக்கு நிறைய நன்மைகள் வந்து நடக்கும். நம்ம செய்த பாவங்களால் தான் நம்ம வந்து இன்றைக்கி கஷ்டப்பட்டிருப்போம். அந்த துன்பங்கள் எல்லாமே வருவது நம்ம எப்பயோ யாருக்காவது தெரியாமல் செய்த பாவங்களால் தான். அதனால் அந்த பாவங்கள் அனைத்தையும் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான அந்த இலைதான் எருக்க இலை. இதை வந்து இந்த ரத சப்தமி அன்னைக்கு நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போய்விடும், துன்பங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். அது மட்டும் அல்லாமல் மிகப்பெரிய செல்வந்தராவது உறுதி. நீங்கள் இந்த குளியல் வந்து எருக்க இலையை வச்சு குளிக்கும் பொழுது செல்வம் வந்து உயரும் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. ஆயுள் அதிகரிக்கும், நோய் நொடி தீரும். இந்த மாதிரி பல வகையான நன்மைகளை கொடுக்கக்கூடிய இந்த எருக்க இலை குளியலை நீங்கள் கண்டிப்பாக இந்த ரத சப்தமி அன்னைக்கு செஞ்சு பாருங்கள். ஆண்கள் வந்து விபூதி வச்சு நீங்கள் செய்யுங்க, பெண்கள் வந்து மஞ்சள் தூள் வச்சு செய்யுங்க. அந்த சூரிய வழிபாடு எப்படி செய்வது அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு முழு விளக்கம் வந்து கொடுத்துருக்கோம். அதையும் எண்டு காலில் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள் வீவர்ஸ். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணதோடு நீங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற அந்த நோட்டிஃபிகேஷனையும் நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.